நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது VoicePedia தமிழ்.
Six G தொழில்நுட்பம் என்பது கம்பியில்லா தொடர்பின் ஆறாவது தலைமுறையாகும். இது தற்போது ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிலையில் உள்ளது. இது ஐந்து ஜியை விட வேகமான பதிப்பாக மட்டுமல்லாமல், ஒருங்கிணைந்த உணர்திறன், செயற்கை நுண்ணறிவு மற்றும் பரவலான இணைப்பு திறன் மூலம் பௌதிக, டிஜிட்டல் மற்றும் மனித உலகங்களை ஒன்றிணைக்கும் ஒரு ஒருங்கிணைந்த தளமாக இது பார்க்கப்படுகிறது. சிக்ஸ் ஜியின் தற்போதைய நிலை, தொழில்நுட்பம் மற்றும் எதிர்காலம் பற்றிய ஒரு விரிவான கண்ணோட்டம் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. வரைகாலம் மற்றும் நிலை. தற்போதைய நிலை, தரப்படுத்துதலுக்கு முந்தைய நிலை மற்றும் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு. தரப்படுத்துதல். சர்வதேச தொலைத்தொடர்பு ஒன்றியம் ஐடியு சிக்ஸ் ஜிக்கான இலக்குகளை வரையறுக்கும் ஐஎம்டி டுவெண்ட்டி தேர்ட்டி கட்டமைப்புக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. தொழில்நுட்ப விவரக்குறிப்புகள் த்ரீ ஜிபிபி ரிலீஸ் டுவெண்ட்டி ஒன்னுடன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டில் எதிர்பார்க்கப்படுகிறது. வணிக வெளியீடு. ஆரம்பகால பயன்பாடுகள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனுக்குள் எதிர்பார்க்கப்படுகிறது. பரவலான வணிக ரீதியான கிடைத்தன்மை டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள் இலக்காக கொண்டுள்ளது. Six G versus five G முக்கிய செயல்திறன் அளவீடுகள். சிக்ஸ் ஜி ஃபைவ் ஜியை விட வேகம், தாமதம் மற்றும் நம்பகத்தன்மை ஆகியவற்றில் பெருமளவில் சிறந்து விளங்க இலக்கு கொண்டுள்ளது. உச்ச தரவேகம் டுவெண்ட்டி ஜிபிபிஎஸ் வரை, தௌசண்ட் டிபிபிஎஸ் வரை, ஐம்பது முதல் நூறு மடங்கு வேகமான பதிப்பாக்கள், ஹாலோகிராஃபிக் ஸ்ட்ரீமிங்கை ஆதரிக்கிறது. தாமதம் ஒன் டு ஃபைவ் மில்லிவி, zero point one to one மில்லிவி. தொலைதூர அறுவை சிகிச்சை மற்றும் தொழில்நுட்ப ரோபோக்களுக்கு உடனடி பதில். சாதன அடர்த்தி one million per square kilometre, ten million per square kilometre. ஒரு ஸ்மார்ட் நகரத்தில் உள்ள எல்லா சென்சார், பொருள் மற்றும் குறிச்சியையும் இணைக்கிறது. நம்பகத்தன்மை ninety nine point nine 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 percent, ninety nine point nine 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 percent. முக்கிய உள்கட்டமைப்புகளுக்கு ஏழு நயன்கள் நம்பகத்தன்மை. இழப்பம் கண்டறிதல் மீட்டர் அளவில், சென்டிமீட்டர் அளவில், உட்புற வழி சிகிச்சை மற்றும் ரோபோக்களுக்கு துல்லியமான கண்டறிதல். முக்கிய துணை புரியும் தொழில்நுட்பங்கள். சிக்ஸ் ஜியை சாத்தியமாக்க பல புரட்சிகரமான தொழில்நுட்பங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. டெராஹெட்ஸ் அலைகள். சிக்ஸ் ஜி ஆனது sub terahertz ninety to three hundred G hertz மற்றும் டெராஹெட்ஸ் அதிர்வெண் பட்டைகளுக்கு நகரும். இந்த மிக அதிக அதிர்வெண்கள் பெரிய அலைவரிசையை வழங்குகின்றன, ஆனால் குறுகிய வரம்பு மற்றும் சிக்னல் தடங்கல்களால் பாதிக்கப்படுகின்றன. ஒருங்கிணைந்த உணர்திறன் மற்றும் தொடர்பு. பிணையமே ஒரு உணர்வியாக செயல்படும். சிக்ஸ் ஜி சிக்னல்கள் ஒரு சாதனத்தை எடுத்துச் செல்லாமலேயே பொருள்கள், கார் அல்லது பாதசாரி போன்றவைகளின் நிலை, வேகம் மற்றும் வடிவத்தை கூட கண்டறிய முடியும். ஏஐ சொந்த பிணையங்கள். ஃபைவ் ஜியில் ஏஐ ஒரு கூடுதல் அம்சமாக இருந்ததற்கு மாறாக சிக்ஸ் ஜி அதன் முக்கிய இடைமுகத்திலேயே ஏஐ ஒருங்கிணைக்கப்பட்டு வடிவமைக்கப்படும். பிணையம் தன்னாலவே உகந்ததாக்கி, தன்னைத்தானே சரிசெய்து நிகழ்கால போக்குவரத்து வடிவங்களை முன்கூட்டியே கணிக்கும்.
மறுசீரமைக்கப்பட்ட அறிவலான சுட்டங்கள். இவை சுவர்கள் மற்றும் கட்டடங்களில் நிறுவப்படும் ஸ்மார்ட் கண்ணாடிகள் அல்லது சிறப்பு புறப்படங்களாகும். இவை சிக்னல் கற்றைகளை பிரதிபலித்து தடைகளை தாண்டிச் செல்ல வழிவகுக்கும். இதனால் அதிர்வெண் அலைகளின் பாதுகாப்பு சிக்கல்களை தீர்க்கும். I T U R I M D twenty thirty கட்டமைப்பு, ஆறு பயன்பாட்டு சூழ்நிலைகள். ஐடியு ஆனது சிக்ஸ் ஜிக்கான ஆறு முக்கிய பயன்பாட்டு சூழ்நிலைகளை அதிகாரப்பூர்வமாக வரையறுத்துள்ளது. ஊடாக தொடர்பு எக்ஸ்ஆரிலிருந்து உயர்துல்லிய ஹாலோகிராஃபிக் தொடர்புக்கு மேம்படுத்தப்பட்டது. அதிநம்பகமான மற்றும் குறைந்த தாமத தொடர்பு, தொலைதூர ரோபோ அறுவை சிகிச்சை மற்றும் தன்னாட்சி தொழில்நுட்ப ரோபோக்களுக்கு முக்கிய பயன்பாடுகளுக்கு. பெருந்திறன் தொடர்பு, பில்லியன் கணக்கான உணர்விகளை இணைத்தல், இன்டர்நெட் ஆஃப் திங்ஸை விரிவுபடுத்துதல். பரவலான இணைப்பு திறன், கிராமப்புற, தொலைதூர மற்றும் நிலப்புற அல்லாத பகுதிகளை செயற்கைக்கோள்கள் வழியாக இணைப்பதன் மூலம் டிஜிட்டல் பிளவை குறைத்தல். ஏஐ மற்றும் தொடர்பு, பிணையம் சாதனங்களுக்கு ஏஐ பணிகளை செயற்பட உதவும் ஒரு பரவலான கணினி பிணையம். ஒருங்கிணைந்த உணர்திறன் மற்றும் தொடர்பு, இயற்பியல் சூழ்நிலையை பார்க்கவும் மற்றும் மேப் செய்யவும் ரேடியோ அலைகளை பயன்படுத்துதல். எதிர்கால பயன்பாட்டு துறைகள். உணர்வுகளின் இணையம். சிக்ஸ் ஜி ஆனது பார்வை மற்றும் ஒலிக்கு அப்பாற்பட்ட அனுபவங்களை உருவாக்கும். உணர்வுகளின் இணையம், தொடுதல், சுவை மற்றும் வாசனையை டிஜிட்டல் மூலம் கடத்துதல். எடுத்துக்காட்டாக, ஆன்லைனில் சாப்பிடும்போது ஒரு சட்டையின் துணியை உணர ஒரு ஹாப்டிக் ஆடையை அணிவது அல்லது ஒரு வனத்தின் வாசனையை கடத்தும் டிஜிட்டல் மூக்கு. டிஜிட்டல் இரட்டைகள், முழு நகரங்கள், தொழிற்சாலைகள் அல்லது மனித உடலின் மிகப்பெரிய நிகழ்கால விரிவான பிரதிகளையும் உருவாக்கி சூழ்நிலைகளை உருவகப்படுத்தவும் முடிவுகளை கணிக்கவும். ஹாலோகிராஃபிக் டெலிபிரசன்ஸ், கூட்டங்களுக்காக மக்களின் முழு த்ரீ டி நிகழ்கால ப்ரொஜெக்ஷன், தொலைதூர பங்கேற்பாளர்கள் உடல் ரீதியாக அறையில் இருப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்துதல். முக்கிய உலகளவிய முன்னெடுப்புகள். சிக்ஸ் ஜிக்கான போட்டி என்பது அரசாங்கங்கள் மற்றும் தொழில்நுட்ப ஜாம்பவான்கள் அடங்கிய ஒரு உலக அளவிய போட்டியாகும். வட America next G alliance ஐடியூவால் வழிநடத்தப்படுகிறது. ஆப்பிள், கூகுள், குவால்காம் அடங்கும். வட அமெரிக்கா தலைமைநகரத்தில் கவனம் செலுத்துகிறது. ஐரோப்பா ஹெக்ஸா எக்ஸ் மற்றும் ஹெக்ஸா எக்ஸ் டூ, நோக்கியா மற்றும் எரிக்சன் தலைமையிலான இயு பிரதான திட்டங்கள். சீனா I M D twenty thirty six G Promotion Group, Huawei, Z T E முக்கிய ஆபரேட்டர்கள் அடங்கும். டெராஹெட்ஸ் தொழில்நுட்பத்தை தீவிரமாக சோதனை செய்து வருகிறது. Japan I M D twenty thirty Global Forum, N T T, Intel, Sony தலைமையிலானது. மின் நுகர்வை குறைக்க ஆல் பொட்டானிக்ஸ் நெட்வொர்க்குகளில் கவனம் செலுத்துகிறது. முக்கிய சவால்கள். அலைக்கற்றை மற்றும் இயற்பியல். டெராஹெட்ஸ் அலைகள் மழை, மூடுதல் மற்றும் காற்றினால் கூட மூலக்கூறு உறிஞ்சுதலால் எளிதில் தடைபடுகின்றன. இதை சமாளிக்க அடர்த்தியான உள்கட்டமைப்பு மற்றும் மேம்பட்ட ஆண்டனா தொழில்நுட்பம் தேவை. ஆற்றல் திறன், தௌசண்ட் டிபிபிஎஸ் வேகத்தில் தரவை கடத்துவது அதிக அளவு மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. சிக்ஸ் ஜி ஆனது நிலைத்தன்மைக்காக ஃபைவ் ஜியை விட ஒரு பிட்டுக்கு டென் டு ஹண்ட்ரட் மடங்கு அதிக ஆற்றல் திறன் கொண்டதாக இலக்கு கொண்டுள்ளது. ஒழுங்குதல். அரசாங்கங்கள் புதிய உலகளவிய அதிர்வெண் பட்டைகளுக்கு செவன் டு பிப்டீன் ஜிஹெட்ஸ் மற்றும் நைன்டி பிளஸ் ஜிஹெட்ஸ் வரம்பில் இருக்கலாம் ஒப்புக்கொண்டு ஏற்கனவே உள்ள செயற்கைக்கோள்கள் மற்றும் வானனிய சேவைகளுடனான குறுக்கீடுகளை நிர்வகிக்க வேண்டும்.